நமஸ்காரம். என் பேர் ஸ்ரீலதா. நான் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி விஆர்எஸ் கொடுத்துட்டேன். நான் நாராயணன் ஜி கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய ஆண்டார் அழகர் சேனல் கேட்டேன். ரொம்ப மனசுக்கு இதமாக இருந்தது. கம்பராமாயணத்தை பற்றி எளிமையான விதத்தில் அவர் சொன்னது வந்து ரொம்ப அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருந்தது. எல்லாரும் நிறைய நிறைய பெரிய பெரிய சுவாமிகள்லாம் சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஆங்கிளில் ராமாயணத்தை இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. ஆனால் சார் வந்து ரொம்ப எளிமையாக சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற லாங்குவேஜில் சொன்னது ரொம்ப இனிமையாக இருந்தது. கேட்கறதுக்கு ஆனந்தமாக இருந்தது. அதே சமயத்தில் வந்து ராம 10 அவதாரத்தில் தசாவதாரத்தில் சிறந்த அவதாரம் ராமாவதாரம். ராமாவதாரத்தில் மக்கள் எப்படி வாழறது, நாட்டில் எப்படி வந்து நம்ம இல்லறத்துலேயும் அரசாட்சியிலையும் எவ்வளோ கரெக்டாக இருக்கணுங்கிறத ராமாயணம் நமக்கு எடுத்து சொல்கிறது. அந்த பிரகாரம் மனைவி இடத்துல எப்படி நடந்துக்கணும், கூட பிறந்த பிரதர்ஸ் விஷயத்தில் எப்படி நடந்துக்கணும், அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் ராமாவதாரம் உதாரணம். அதையை பற்றி கம்பராமாயணம் தொடர் சொற்பொழிவாக சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த காலத்தில் குழந்தைங்க ஜென்ரலாக லைப்ரரிக்கு போய் புக்ஸ் எடுத்தெல்லாம் அந்த காலம் மாதிரி படிக்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த யூடியூப் சேனல் வந்து அதை போட்டுட்டே நம்ம வேலை செய்யலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் கேட்குற விதத்தில் இருக்குது. இது நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா நிறைய பேர் கேட்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் இப்போ ஆழ்வார் அமுதம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ஒவ்வொரு ஆழ்வார்களை பற்றியும் அதை பற்றி பெருசாக யாரும் சொல்கிறதில்ல. ஆழ்வார்கள் வந்து ஒரு சிலர் தான் ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலராக ஆழ்வார்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. சார் அதை ரொம்ப சிறப்பாக சொல்கிறாரு. ஒவ்வொரு ஆழ்வாரை பற்றியும் கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. அதுவும் இன்னும் போக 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 இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த சேனல் நடத்துகிற அவர் வந்து இவ்வளோ சின்ன வயசாக இருந்தாலும் இவ்வளோ பொறுப்பெடுத்து இவ்வளோ ஸ்ரத்தையாக கம்பராமாயணத்தையும் சரி ஆழ்வார் அமுதத்தையும் சரி இவ்வளோ தூரம் சொல்கிறது எடுத்து செய்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காலத்து குழந்தைகளுக்கெல்லாம் இவர் ஒரு எக்ஸாம்பிள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அமுதத்துலேயும் அமுதமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். நன்றி.